கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
ஏசாயா 49:15, நான் உன்னை மறப்பதில்லை. Isaiah 49 verse 15, I will not forget you. அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் தாய் உங்களை மறந்துவிடலாம், தகப்பன் மறந்துவிடலாம், பெற்ற பிள்ளைகளும் கூட மறந்துவிடலாம். நம் உடன் பிறந்தவர்கள், நம் அக்கம் பக்கத்தார் நம்மை மறந்துவிடலாம், திருச்சபை கூட நம்மை மறந்துவிடலாம். ஆனால் நம்மை மறவாத கர்த்தர் ஒருவர் உண்டு. அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவரை நாம் தெய்வமாக பெற்றிருக்கிறோம். அதற்காக ஆண்டவருக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துவோம். நம் அப்பா அவர் நம்மை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறவர், நம் நினைவாகவே காணப்படுகிறவர், நம்மை மகனே மகளே என்று அழைத்து நம்மை அரவணைக்கிறவர், ஆதரிக்கிறவர், ஆசீர்வதிக்கிறவர். மனதார கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம், ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம், துதி பாடல்களை பாடுவோம், ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் களி கூறுவோம். ஆமேன். எப்பேற்பட்ட கர்த்தரை நாம் தெய்வமாக பெற்றிருக்கிறோம். ஆண்டவருடைய சுத்த கிருபை அல்லவா இது? ஆமென். எங்களை மறக்காதவரே, எங்களை அரவணைக்கிறவரே, எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, பரமபிதாவே, தர்மியான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இம்மானுவேலாய் நீர் எங்களுக்கு காணப்படுகிற தயவிற்காய் ஸ்தோத்திரம். சர்வ வல்லவராய், நித்திய பிதாவாய், ஜீவனுள்ள தேவனாய் நீர் எங்களுக்கு காணப்படுகிற தயவிற்காய் ஸ்தோத்திரம். இந்த ஜெப நேரத்திலே கொடுக்கப்பட்ட ஜெப குறிப்பை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யூடியூப் பார்த்து தவறான காரியங்களை துணிகரமாய் நடப்பிக்கிற மக்களுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஐயா. இப்பொழுதுமாய் கூட இறந்து போன அந்த குட்டி குழந்தையை ஒப்பு கொடுக்கிற சுவாமி. குழந்தை செல்வங்களுக்காக எத்தனையோ பேர் ஏங்கி கிடக்கிற வேளையிலே யூடியூப்பை பார்த்து வீட்டில் பிரசவம் பார்த்து இறந்து போன அந்த குழந்தையை நினைவு கூறுகிறோம். அவருடைய அருமை பெற்றோரை நினைக்கிறோம் ஐயா. கவலைக்கிடமாயிருக்கிற அருமையான தாயை நினைவு கூறுகிறோம் சுவாமி. உயிர் பிச்சை கொடுங்க, நல்ல சுகத்தையும் பலத்தையும் தாங்க, கணவன் மனம் திரும்ப கிருபை கொடுங்க. போதைப் பொருட்களை உற்பத்தி செய்கிறவர்கள், துப்பாக்கி செய்கிறவர்கள் மற்றும் தவறான காரியங்களுக்கு யூடியூப்பை பயன்படுத்துகிற ஜனங்களுக்காக நம்முடைய சமூகத்திலே நாங்கள் வருகிறோம் ஐயா. யூடியூப் பார்த்து துணிகரமான பாவங்களை நடப்பிக்கிற மக்களுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். உணர்வுள்ள இதயத்தை தாரும். ஒவ்வொருவரும் மனம் திரும்புதலின் அவசியத்தை உணர கிருபை கொடுங்க. என்னை பார்க்கிற கர்த்தர் ஒருவர் உண்டு, அவருக்கு மறைவாக நான் எங்கே ஓடுவேன் என்ற ஒரு உணர்வை தந்து அவர்களெல்லாம் நீதி உள்ளவர்களாய் ஒழுக்கம் உள்ளவர்களாய் திகழ தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே இந்த ஜெபக்குறிப்பை தாழ்த்தி தருகிறோம். உங்கள் ஜெபத்திற்கு நீர் பதில் கொடுத்ததற்காக நன்றி. தவறான காரியங்களை நடப்பிக்கிறவர்கள் மனம் திரும்ப போகிற தயவிற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம்.
எங்கள் ஜெபங்களை இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.